Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் பாலக் ஸ்வீட் பூரி செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் பாலக்கீரையை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து வெந்நீரில் போட்டு பிளான்ச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் பாலக்கீரையை பிளான்ச் பண்ணுறதுக்கு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இந்த கீரையை உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ண உடனே அதோடைய லீஃப் கலர் மாறின உடனே நம்ம உடனே எடுத்துடலாம். தண்ணி இந்த மாதிரி வடிச்சிட்டு எடுத்துடலாம். எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நம்ம அரைச்சி வச்ச பசலைக்கீரையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி தெளித்து நல்லா பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். எனக்கு இந்த மாவு பிசைறதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டது. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்து இந்த மாதிரி மேலே மாவு காயாமல் இருக்கிறதுக்கு தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ மாவை இந்த மாதிரி ரெண்டாக பிரிச்சுக்கலாம். நம்ம ரெண்டு டைப்பில் பூரி செய்ய போகிறோம். பூரணம் உள்ளே வச்சு தேய்ச்சி ஒரு மாதிரியும், இன்னொன்று ஜீராவில் போட்டு எடுக்கிற மாதிரியும் செய்ய போகிறோம். எடுத்துக்கலாம். நான் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து பூரி சைஸ் அளவுக்கு நான் தேய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். இது பூரி பொரிச்சதுக்கு பிறகு நம்ம ஜீராவில் போட்டு எடுத்துக்கலாம். இன்னொன்று பூரணம் ரெடி பண்ணிடலாம். நாலு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ எடுத்திருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். பூரி மாவை இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணம் போல் செஞ்சுட்டு அதுக்குள்ளே இந்த பூரணத்தை வச்சிடலாம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். பூரணம் இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி உருட்டிக்கலாம். இதே மாதிரி எல்லாமே செஞ்சு வச்சுட்டு இது மெதுவாக பூரி மாவு மாதிரி நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பூரணம் வச்சதை லேசாக அழுத்தம் கொடுத்து ரொம்ப பரவலாக திரட்டாமல் சின்னதாக திரட்டி எடுத்துக்கோங்க. போதும், இந்த அளவுக்கு தேய்ச்சாலே போதும். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் நம்ம தேய்ச்சி எடுத்து வச்சிடலாம். சுகர் சிரப் செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கம்பி பதம் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம், பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். நம்முடைய சுகர் சிரப் ரெடி ஆகிடுச்சு. ஒரு கம்பி பதம் வந்துடுச்சு. இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னும் நல்லா சூடாகிடுச்சு. நம்ம பூரியை பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்ச பூரியை நம்ம ஜீராவில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பூரணம் உள்ளே வச்சு தேய்ச்சோம் இல்லையா, அந்த பூரியை போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பூரணம் உள்ளே வச்ச பூரியும் சூப்பராக வெந்து வந்துருச்சு. இதே எடுத்துடலாம்.
மாதிரி எல்லா பூரிகளையும் பொரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு.
ஜீரா வச்சு செஞ்ச நம்முடைய ஸ்வீட் பாலக் பூரி ரெடி. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே போல் ஸ்டஃப் பண்ண தேங்காயும் சர்க்கரையும் போட்டு ஸ்டஃப் பண்ண பூரியும் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.